எலிப்பெண். கங்கை கரை ஓரமாக வாழ்ந்து வந்தார் ஒரு முனிவர். ஒரு நாள் கரையின் ஓரமாக பூஜை செய்தபோது அவர் அருகே ஒரு சிறிய எலி வந்து நின்றது. அந்த எலியை மிகவும் ரசித்த அந்த முனிவர் அதை ஒரு பெண் குழந்தையாக மாற்றி தனது வீட்டிற்கு எடுத்துச் சென்றார். இந்த குழந்தை இனி நம் குழந்தை, இவளை பாசமாக வளர்க்க வேண்டும் என்றார். வருடங்கள் சென்றன. அந்த குழந்தையும் ஒரு மிக அழகான பெண்ணாக வளர்ந்தாள். அவளுக்கு திருமணம் செய்ய இருவரும் முடிவு செய்தனர். தன் மகளை மணமுடிப்பவன் மிகவும் சிறந்தவனாக இருக்க வேண்டும் என்று எண்ணி சூரியனை மணமுடிக்க அழைத்தனர். சூரியனும் வந்தார். ஆனால் மகளோ, வேண்டாம் அப்பா, வேண்டாம், சூரியன் மிகவும் சூடாக இருப்பார் என்றாள். உடனே சூரியன், முனிவரே, தங்கள் மகளுக்கு குளுமையான மேகம்தான் ஏற்றவன் என்றார். உடனே முனிவர் அடுத்து மேகத்தை அழைத்தார். வேண்டாம் அப்பா, வேண்டாம், அவர் ஓரிடத்தில் நிற்காமல் ஓடிக்கொண்டே இருப்பார் என்றாள். உடனே மேகம், அப்படியானால் ஒரே இடத்தில் நிற்கும் மலைதான் ஏற்றவன் என்றான். அடுத்து நிலையான சக்தி வாய்ந்த மலையை அழைத்தார். அவர் மிகவும் கடுமையாக உள்ளாரப்பா, அதனால் வேண்டாம் என்றாள். அதற்கு மலை,
கடுமையான என்னையே குடைந்து துளை போடும் எலியே ஏற்றவன்
என்றான். உடனே அவர் மகள் சந்தோஷத்தில் துள்ளி குதித்து திருமணத்திற்கு சம்மதித்தாள். இப்போது புரிந்தது முனிவருக்கு. உடனே மகளை மறுபடியும் எலியாக மாற்றி இருவருக்கும் திருமணம் செய்து வைத்தார்.